வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி எண்பத்தி எட்டை காண்போமா? புரஞ்சனனின் கதை. பிராசேதர்களின் தந்தையான பிராசீன பரிஷதனின் நாரதர் சந்திக்கிறார். நாரத முனிவர் மன்னரிடம் கேட்கிறார், அன்பார்ந்த மன்னனே, நற்செயல்களை செய்வதன் மூலம் நீ அடைய விரும்புவது என்ன என்று கேட்கிறார். ஸ்ரீமத் பாகவதம். நாரத உவாச்ச போ போ பிரஜாபதே ராஜன் பசூன் பஸ்ய த்வயாத்வரே சம்ஞாபிதான் ஜீவசங்கான் நிர்க்ருணேன சகஸ்ரசக. மாமுனிவர் நாரதர் கூறினார், பிரஜாபதியே, நீ தொடர்ந்து வேள்விகள் செய்து கருணையும் இரக்கமும் சிறிதுமின்றி உன்னால் பலியிடப்பட்ட ஆயிரக்கணக்கான விலங்குகளை அருள் கூர்ந்து காண்பாயாக. பிராசீன பர்கிஷு என்ற பெயருக்கான காரணம், கிழக்கு முகமாக தர்ப்பங்களை பரப்பி நிறைய யாகங்களை செய்வான். யாகங்கள் செய்யும் பொழுது தர்ப்பங்கள் கிழக்கு முகமாக இருக்க வேண்டும். வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வேள்விகளை தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பான். மன்னன் விடாமல் தனது கர்மாக்களை செய்து கொண்டிருப்பான். இங்கு கர்மா என்பது கர்ம யோகத்தை குறிப்பிடவில்லை. தன்னுடைய பலன் வேண்டி யாகங்களை செய்தான். சொர்க்கம் வேண்டுமா? யாகம் செய்தல். பிள்ளை பேற்றிற்கு யாகம் செய்தல். இப்படி தன் தேவைக்காக யாகங்கள் செய்து வந்தான். இது கர்மாவை சேரும். இவன் யாகங்களை செய்து பூமி பரப்பில் தர்ப்பங்களை பரப்பி பரப்பி செய்ததினால் பூமி முழுவதும் மன்னன் கிழக்கு முகமாக பரப்பிய தர்ப்பங்களினாலேயே நிறைந்தது. பிராசீன பர்கிஷு என பெயர் ஏற்பட்டது. பர்ஹி தர்ப்பத்தை குறிக்கும், பிராசி என்பது கிழக்கை குறிக்கும். அதனால் பிராசீன பர்கிஷு என்று அழைக்கப்பட்டார். கர்மாக்களை செய்வது தவறில்லை. கர்மாக்களின் தேவையை உணர்ந்து கொள்ள வேண்டும். செயலை பக்தியுடன் செய்ய வேண்டும். பயத்தின் பெயரால் பக்தி வரக்கூடாது. பிரீத்தியின் பெயரால் பக்தி வர வேண்டும். ஒவ்வொரு செயலையும் பரமாத்மாவிற்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். அவனுக்கு அர்ப்பணம் செய்யப்படாத எந்த ஒரு செயலும் பலனற்றது.
பசூவதன பரிசேஷாத் பண்டிதோ நாம யஜ்ஞான்.
பாதுகாதேவியே, செய்யப்படும் காரியங்கள் அனைத்தும் உனக்காக அர்ப்பணம் செய்யப்படவில்லை என்றால் அனைத்தும் விழலுக்கு இறைத்த நீர் போல் வீணாகும் என்று கூறுகிறார் பாதுகா சகஸ்ரத்தில் சுவாமி வேதாந்த தேசிகர். நாரதர் தொடர்ந்து கூறுகிறார், மன்னனே, இந்த விலங்குகள் அனைத்தும் உனது மரணத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுதுதான் நீ அவற்றிற்கு இழைத்த காயங்களுக்காக உன்னை பழிவாங்க முடியும், குத்தி கிழிக்கப் போகின்றன என்கிறார். இதை கேட்ட பிராசீன பர்கிஷு, நாரத மகரிஷியே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. தாங்களே இதற்கான வழியை காட்டுங்கள். என்னுடைய ஞானமானது பயன் தரும் உலகியல் செயல்களிலேயே இருக்கின்றது. வாழ்க்கையின் இறுதி லட்சியம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை. அன்பு கொண்டு தூய ஞானத்தை எனக்கு அருள வேண்டும். உலகின் சிக்கலில் இருந்து நான் விடுபட வேண்டும் என்று கூறுகிறார். நாரதர் இங்கு தலை சிறந்த குருவாக விளங்குகிறார். மன்னனே, நீ இதுவரை செய்த கர்மங்கள் அனைத்தும் புண்ணியம் தரக்கூடியவை என்று நினைக்கின்றாய்.
புண்ணியங்கள் கூட சில சமயம் நமக்கு பாவங்களை ஏற்படுத்திவிடும். அதனால் புண்ணியத்தையும் வளர்க்கக்கூடாது என்பதை எடுத்துரைக்கிறார்.
பகவத்கீதை. கர்மண்ய கர்மய பஷ்யேத கர்மணி ச கர்மயக ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்த கிருஷ்ண கர்ம கிருத்.
பகவானுடைய உணர்விலேயே செயல்களை ஈடுபடுத்துபவன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டவனாகின்றான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கே அர்ப்பணிக்கப்படுகின்றன. எனவே செயலின் விளைவுகள் எதுவும் அவன் அனுபவிப்பது இல்லை. தனக்கு இதற்கான வழி தெரியாத காரணத்தினால் நாரத முனிவரை சரணடைந்தான் மன்னன் பிராசீன பர்ஹீஷு. மன்னனுக்கு ஆத்ம உணர்வை புரிய வைப்பதற்காக நாரத மகரிஷி தொடர்ந்து பேசுகிறார். மன்னனே, நான் இப்பொழுது தங்களுக்கு ஒரு கதை கூறப் போகின்றேன். புரஞ்சன உபாக்கியானம் கூற ஆரம்பிக்கின்றார். புரஞ்சனன் என்றால் தேக சம்பந்தத்தை பெற்ற ஒரு ஜீவன் என்று பொருள். ஜீவனுக்கு தேக சம்பந்தம் இல்லாமல் எந்த ஒரு கர்ம வினையும் செய்ய இயலாது.
தேக சம்பந்தமே இல்லாமல் ஜீவன் இருக்கக்கூடிய ஒரே இடம் பரமபதம் மட்டுமே.
அதற்கு செல்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிட்டுமா என்பது தெரியாது. வாய்ப்பினை அடைவதற்காகத்தான் நாம் ஸ்ரீமத் பாகவதத்தினை தினமும் சேவித்து வருகின்றோம். புரஞ்சனனுடைய இந்த கதையை நாரத முனிவர் பிராசீன பர்ஹீஷுக்கு சொல்கிறார். புரஞ்சனன் பெரிய மன்னனாக திகழ்ந்தான். அவனுக்கு அவிஜாதன், அதாவது அறியாதவன் என்றொரு நண்பன் இருந்தான். அவன் எப்பொழுதுமே புரஞ்சனனுடன் இருந்து வந்தான். புரஞ்சன மன்னர் தான் வசிப்பதற்கு தகுந்த இடத்தை தேடி அலைந்தார். அவனுக்கு எந்த ஒரு இடத்திலும் திருப்தி ஏற்படவில்லை. புரஞ்சன மன்னரிடம் புலன் இன்பத்திற்காக இச்சைகள் அதிகம் இருந்தது. அதனால் அவன் பார்த்த இடம் அனைத்தும் குறைவுடையதாகவே இருந்தது. அந்த சமயத்தில் புரஞ்சனனுக்கு பெரிய நகரம் ஒன்று கிடைத்தது. மிகுந்த சந்தோஷமடைந்தான். அந்த பட்டினம் எப்படி இருந்தது என்பதை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி எண்பத்தி ஒன்பதில் காண்போமா? நன்றி, வணக்கம்.